ஹாய்ங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிருக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க ஒரு டைம் அப்ளை பண்ணா போதும், உங்க ஃபேஸ்ல இருக்க கரும்புள்ளிகளா இருக்கட்டும், கருவளையமா இருக்கட்டும், மங்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கியூர் ஆக்கிரும். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம வீட்ல இருக்க நாலே நாலு பொருளை மட்டும் வச்சு இந்த பேக் ரெடி பண்ணிருக்கோம். இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடி ஆட் பண்ணிருக்கோம். அந்த பொடி தாங்க இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்க போகுது. அது என்ன பொடி, அதை எப்படி நம்ம இதுல வந்து ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். பேக் போட்டுட்டு வெறும் 20 மினிட்ஸ் தான் ஃபேஸ்ல வச்சிருந்தேன். ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு பிரைட் ஆகக்கூடிய ஒரு பவுடர் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போறோம். உங்களை எல்லாரும் கேட்பாங்க, இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா பார்க்குறவங்கலாம் கேட்பாங்க, என்ன பயன்படுத்துறீங்க உங்க ஃபேஸுக்கு, இவ்வளோ பிரைட்டா இருக்கீங்க, பார்லர் போனீங்களா அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமா எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில போட்டு கண்டிப்பா நீங்க அரைக்கக்கூடாது. நம்ம ஒரு வடிகட்டி வச்சு அதில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம், அந்த சாறை மட்டும். இந்த மாதிரி தக்காளியில அடிப்பகுதியில் மட்டும் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அடிப்பகுதியை நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்ல ஜூஸ் வந்து கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கசக்குனீங்கன்னா இதோட ஜூஸ் எல்லாம் நமக்கு வந்துடும். நல்லா கையிலேயே இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. உங்களுக்கு பத்தலைன்னா அந்த ஆஃப் தக்காளியும் சேர்த்தே நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். நமக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா ஃபேஸுக்கு மட்டும் தானே அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிற தாராளமாக இது போதும். நீங்கள் வந்து நெக்குக்கு, கைக்கு இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தக்காளி பழ ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு எவ்வளோ சூப்பராக ஜூஸ் வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்பொழுது வேஸ்ட்டும் ஆகாது. சூப்பரான ஜூஸ் வந்துச்சு பாருங்க நமக்கு. இவ்வளோதான் வேஸ்ட் நமக்கு. உங்களுக்கு வந்து திக்காகவும் இருக்கும் நல்லா. பாருங்க எப்படி திக்காக இருக்கு பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதை வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். மங்கு இருந்தாலும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ஃபேஸை வந்து இன்ஸ்டன்டாக நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ நம்ம தக்காளி ஜூஸ் எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா கசகசா தாங்க எடுத்திருக்கோம். இந்த கசகசா தான் இதில் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம்.
இன்ஸ்டன்டாக நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக பிரைட் ஆக்கி கொடுக்குங்க. அதில் வந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பொருள்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து பயன்படுத்த முடியாது. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை நீங்கள் லைட்டாக வானொலியில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, அல்லது வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு டபியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ இதை ரெகுலராக டெய்லியும் கூட யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸ் அந்த அளவுக்கு அப்படியே சேஞ்ச் ஆயிடும். நீங்கள் பார்லர்லாம் கூட போக வேணாம். அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ இந்த கசகசாவை வந்து நான் ஆல்ரெடி எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நான் அரைச்சி தான் எடுத்து வச்சிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே நைஸாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்படி பயன்படுத்தும் போது நம்ம ஃபேஸில் நல்லா ஒட்டும். இப்போ இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த தக்காளி ஜூஸோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா இதை வந்து கலந்து விடலாம். நல்லா கலந்துட்டு இது கூட வந்து நம்ம ஹனி தான் சேர்க்க போகிறோம். இதுவும் நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹனி நம்ம ஃபேஸ் வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். இந்த ஹனியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அடுத்து நம்ம இப்போ நமக்கு கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கடலை மாவு தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஃபேஸில் நல்லா வந்து ஒட்டும். இப்படியே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம கடலை மாவு ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னும் நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இந்த 4 இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துருக்கோம். அதாவது என்னென்னா, தக்காளியோட ஜூஸ், அடுத்து வந்து கசகசா பவுடர், அடுத்து வந்து ஹனி சேர்த்துருக்கோம், அது கூட வந்து கடலை மாவு சேர்த்துருக்கோம். அவ்வளவுதான், நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை என் ஃபேஸில் நான் போட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நம்ம ஃபேஸை எவ்வளோ பிரைட் ஆக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி ரா மில்க் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டனில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண தான் போகிறோம். டர்ட்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணிடும். இந்த மாதிரி மில்கில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்பொழுது ரொம்ப சூப்பராக நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் நார்மலாக ஃபேஸ் வாஷ் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணி ஃபேஸை வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி டெய்லி காலையில் எழுந்தவுடனே இந்த மாதிரி மில்கில் வந்து ஃபேஸை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் டர்ட்ஸ் எல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாக கிளியராக இருக்கும். நெக்குக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி ஒரு சிலருக்கு செயின்லாம் போடுறதுனால அந்த இடம் பிளாக்காக இருக்கும். அந்த இடத்துலலாம் நீங்கள் டெய்லி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, எனக்கு கூட இருக்குது பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா அங்கே வந்து பிரைட் ஆயிரும் அந்த இடம்லாம். பாருங்கள் எவ்வளோ டர்ட்ஸ் வந்துட்டு.
நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஃபேஸ் இவ்வளோ பிரைட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா பிரைட் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம விட்டுறலாம். துடைக்கணும், கழுவணும், ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. அப்படி விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம ஃபேஸில் வந்து ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படி விட்டுடலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபேஸ் வந்து ஃபேஸில் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கசகசா ஃபேஸ் பேக். அந்த பேக்கை தான் இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இது எவ்வளோ உங்களுக்கு டேனாக இருந்தாலும் ஒரே டயத்துலேயே அந்த டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மங்கு ஏதாவது வருது இருக்குது உங்கள் ஃபேஸில் அப்படின்னா கூட அதுக்கு கூட நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா அந்த மங்கு ரொம்ப டார்க்காக இருக்கிறதுலாம் அப்படி லைட்டாக மாற்றிடும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கசகசா வந்து நீங்கள் மில்கில் கூட மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது. இந்த பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களை எல்லாருமே கேட்பாங்க, எங்கே பார்லர் இருந்து போனீங்களா, ஃபேஷியல் பண்ணீங்களா, நல்லா இருக்கே உங்கள் ஃபேஸ், நல்லா பிரைட்டாக இருக்கே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. பார்ட்டி ஃபங்க்ஷன் நீங்கள் வெளில போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப காஸ்ட்லியான விலையில நம்ம சாரி எல்லாம் கட்டிட்டு போகிறோம். அப்படி கட்டினாலும் நம்ம ஃபேஸ் அழகாக இருந்தால் தான் அந்த கட்டுற சாரி வந்து அழகாக இருக்கும். முதல்ல நம்ம ஃபேஸை வந்து நல்லா வச்சுக்கணும், அதாங்க ரொம்ப முக்கியம். நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை 2 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. 4 பொருள் சேர்த்துருக்கோம். அந்த 4மே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம இது வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் ஒரு டைம் மட்டும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. அப்புறம் தொடர்ந்து இதை தான் அப்ளை பண்ணுவீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 10 to 20 minutes அப்படியே விட்டுலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. என் ஃபேஸை பார்த்தா நீங்கள் அசந்து தான் போகிறீங்க. அந்தளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்க போகுது. இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே போட்டு வர வரன்னு தேய்க்கக்கூடாது. லைட்டாக ஜென்டலாக அந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது ஃபேஸ் எல்லாம் ட்ரை ஆகாது, நல்ல ஒரு மாய்ஸ்சராக இருக்கும் ஃபேஸு. ஏன்னா நம்ம கசகசா சேர்த்துருக்கிறதுனால நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும், க்ளோ இருக்கும். லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக மசாஜ் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம நல்ல மூக்கோட ஓரத்தில் நம்ம இந்த வாயை சுற்றி நிறைய பேருக்கு கருமை விழுந்துடும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் நல்லா அந்த இடத்துல மசாஜ் இந்த மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அதெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டேன். இப்போ ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபேஸ் பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்குது, எவ்வளோ பிரைட்டாக இருக்கே அப்படின்ட்டு. நம்ம பார்லரே போக வேணாம், ஆனால் வீட்டிலேயே எவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? நமக்கு எவ்வளோ பணம் மிச்சம். இந்த மாதிரி வீட்டிலேயே சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கசகசா நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றி தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய வீடியோட நம்ம பார்க்கலாம். டாடா, see you, bye.